மக்களால் பயத்தோடு பேய் அம்மன் என அழைக்கப்படும் பெரியாச்சி உண்மையில் யார் தெரியுமா? அவள் ஏன் தோன்றினாள்? அவளின் கையில் ஏன் ஒரு குழந்தை இருக்கின்றது? அவள் தீமையின் வடிவமா என்ற கேள்விகளுக்கெல்லாம் ஆதாரங்களோடு விளக்கம் தரும் ஒரு தெளிவான காணொளியாகவும், கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய மிக முக்கியமான காணொளியாகவும் இது அமைந்துள்ளது. இந்த காணொளிக்கு செல்லும் முன் பேச்சி அம்மன் கதை என்ற தலைப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் ஆதரவாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை வழங்குங்கள்.
இது சிவபூமி, தமிழரின் பண்பாட்டையும் ஆன்மீகத்தையும் கொண்டாடும் ஒரு தளம்.
ஒரு காலத்தில் தென்னகத்தை தழுவி விரிந்திருந்த பாண்டிய நாட்டின் ஒரு பகுதியை வல்லள ராஜன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். பெயருக்கு மட்டும் அவன் வல்லவன் அல்ல. உடல் வலிமையிலும் படைபலம், அரச அதிகாரம் அனைத்திலும் அவன் ஒப்பற்றவன். ஆனால் அந்த வலிமையை அவன் தர்மத்திற்காக பயன்படுத்தவில்லை. அவனது இதயத்தில் கருணை இல்லை, கண்களில் அகங்காரம் மட்டும் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. முனிவர்கள் தவம் செய்த வனங்களிலும் அவன் கொடூரம் நுழைந்தது. பெண்களின் கண்ணீரிலும் ஏழைகளின் சாபங்களிலும் அவன் சிரிப்பை கண்டான்
மன்னன் சொல்வதே நீதி.
என்ற மயக்கத்தில் அவன் நீதியை எல்லையில்லாமல் வளர்த்தான். மக்கள் இரவில் உறங்கும் போது கூட
நாளை ராஜனின் கோபம் யார் மீது விழுமோ?
என்ற அச்சத்துடன் தான் கண்ணை மூடினார்கள். ஒரு நாள் அவனது கொடுமைகள் பொறுமையின் எல்லையை மீறிய போது தவ வலிமை நிறைந்த முனிவர்கள் ஒன்று கூடி அவன் மீது ஒரு விதிவாக்கை இட்டனர்.
வல்லள ராஜா, உனக்கு ஒரு வாரிசு பிறக்கும். அந்த குழந்தை இந்த மண்ணைத் தொடும் அந்த ஒரே கணமே உன் உயிரும் உன் அகங்கார சாம்ராஜ்யமும் ஒரு சேர சிதறும்.
என்ற வாக்கு மன்னனின் காதில் விழுந்த தருணத்தில் எத்தனை போர்களையும் அசையாமல் நின்றவன் உள்ளுக்குள் நடுங்கி போனான். அன்றுதான் அவன் முதன்முறையாக மரணத்தை நினைத்து தூக்கமிழந்தான். காலம் நகர்ந்தது. அரண்மனையில் ஒரு செய்தி பரவியது. அந்த செய்தி என்னவென்றால், அரசி கர்ப்பமடைந்தாள். அரண்மனை முழுவதும் மகிழ்ச்சி பொங்க வேண்டிய நேரம். ஆனால் மன்னனின் மனதில் மகிழ்ச்சி இல்லை. அவன் நெஞ்சில் ஒரே ஒரு சத்தம்.
குழந்தை பிறந்தால் நான் இறப்பேன்.
ஒருபுறம் வம்சம் அழிந்து விடுமோ என்ற கவலை, மறுபுறம் சாபம் நிறைவேறி விடுமோ என்ற உயிர் பயம். பல இரவுகள் அவன் தூங்கவில்லை. இறுதியில் அவன் எடுத்த ஒரு முடிவு, மனிதன் எடுக்கக்கூடாத ஒரு கொடூரமான தீர்மானம்.
குழந்தை பிறந்தாலும் அது பூமியைத் தொடும் முன்பே உயிருடன் இருக்கக்கூடாது.
நிறை மாதமும் முடிந்தது. அரசியின் பிரசவ வேதனை ஆரம்பித்தது. ஆனால் அரண்மனைக்கு வர எந்த மருத்துவச்சியும் துணியவில்லை. ஏனெனில் மன்னனின் கொடூரம் அப்படியொரு பேரெடுத்திருந்தது. அரசி வலியில் துடித்தாள். அரண்மனை சுவர்களே அவள் அலறலை கேட்டன.
ஆனால் உதவிக்கு யாரும் இல்லை. அந்த தருணத்தில் அதர்மம் உச்சத்தில் நின்றபோது தர்மம் தானாகவே உருவம் எடுக்கும். வானுலகில் அன்னை பராசக்தி இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள் என்று அவள் தீர்மானித்தாள்.
இனி போதும்.
அரண்மனை வாயிலில் ஒரு முதிய மருத்துவச்சி தோன்றினாள். முதுகு வளைந்து, குரல் நடுங்கி, ஆனால் கண்களில் ஒரு விசித்திர ஒளி. அவள் மன்னனிடம் சொன்னாள்.
அரசே, உன் மனைவிக்கு நான் பிரசவம் பார்க்கிறேன். ஆனால் எனக்கு சில நிபந்தனைகள் உண்டு.
மன்னனும் ஒப்புக்கொண்டான்.
உன் குழந்தை பூமியில் பட்டால் உனக்கு ஆபத்துதானே? அப்படியென்றால் குழந்தையை நான் தங்கத் தாம்பாளத்தில் ஏந்திக் கொள்கிறேன். பூமியை அது தொடாது.
அவன் உடனே தங்கத் தாம்பாளத்தை தந்தான். பிரசவ அறையில் அந்த மூதாட்டி அரசியின் வலியை தணித்து அழகிய ஆண் குழந்தையை உலகுக்கு கொண்டு வந்தாள். குழந்தை பூமியை தொடவில்லை. தங்கத் தாம்பாளத்தில் பாதுகாப்பாக இருந்தது. மன்னன் வந்தான். நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஆனால் அடுத்த நொடியே அவன் உண்மை முகத்தை வெளிப்படுத்தினான்
இந்த குழந்தை உயிருடன் இருந்தால் என்னாலாவது எனக்கு ஆபத்துதான்.
என்று வாளை உருவி அந்த மூதாட்டியை நோக்கி கத்தினான்.
குழந்தையைக் கொன்றுவிடு, இல்லையென்றால் உன்னையும் சேர்த்து வெட்டுவேன்.
அந்த கணமே வானம் நடுங்கியது. மூதாட்டியின் உடல் ஒளிர்ந்தது. அவள் வேடம் கலைந்தது. எட்டு கரங்களுடன் உக்கிர கண்களுடன் காளி தேவியாக அவள் விஸ்வரூபம் எடுத்தாள். அரண்மனை அதிர்ந்தது. மன்னனை அவள் காலடியில் மிதித்தாள். அவனது அகங்காரம் அவனது உடலோடு சேர்ந்து மண்ணில் சிதறியது. கோபம் தணிந்தபின் தேவர்களும் முனிவர்களும் அவளை வணங்கினார்கள்.
தாயே, அரசன் அரக்கனாக இருந்தாலும் அவன் குழந்தையை நீ காத்தாய். இனி உலகில் பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் நீயே காவல் தெய்வமாக இருக்க வேண்டும்.
அன்று முதல் அவள் பெரியாச்சி அம்மன் என்றும் மக்கள் மொழியில் பேச்சி அம்மன் என்றும் அழைக்கப்படுகிறாள். இன்றும் ஒரு குழந்தை பாதுகாப்பாக பிறக்கும் போது, ஒரு தாய் சுகப்பிரசவம் அடையும் போது அந்த கண்களில் பெரியாச்சி அம்மனின் கருணை ஒளிர்கிறது. திக்குவாய் குறைபாடு கொண்ட குழந்தைகளை ஆலயத்துக்கு அழைத்து சென்று அம்மனின் பாதத்தில் வைத்து பூஜை செய்த தேனை குழந்தையின் நாக்கில் தடவி வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது. இவ்வாறு செய்தால் சில நாட்களிலே குழந்தை தெளிவாக பேசத் தொடங்குவார்கள் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையாகும். மேலும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும், மந்த புத்தி நீங்கி நினைவாற்றல் பெருகவும் புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு வெண்தாமரை மலர்களை சூட்டி ஏலக்காய் கலந்த பால் நைவேத்தியம் செய்து வழிபடுவது சிறப்பாக கருதப்படுகிறது. இதனால் குழந்தைகளின் புத்தி கூர்மை அதிகரிக்கும் என கூறப்படுகின்றது. அதேபோல் கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் அடையவும் பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கவும் செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனுக்கு வளையல்கள் அணிவித்து வேப்பிலை மற்றும் எலுமிச்சை கனிகளை சமர்ப்பித்து வழிபட்டால் பிரசவகால பயம் நீங்கி தாயையும் சேயையும் அம்மன் தன் அருளால் பாதுகாப்பாள் என்றும் நம்பப்படுகின்றது. மேலும் திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை பேறு இல்லாதவர்கள் அம்மனுக்கு புடவை சாத்தி தொட்டில் கட்டி மனமாற வேண்டிக் கொண்டால் அம்மன் உடனடியாக கருணை காட்டுவாள் என்பதற்கும் பல சான்றுகள் உள்ளன. மதுரையில் வைகை கரையோரத்தில் உள்ள பட்டித்துறை பேச்சியம்மன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் உட்பிரகாரத்தில் உள்ள பேச்சியம்மன் சந்நிதி, Srivallipuththoor இலும் உள்ள பழமையான பேச்சியம்மன் கோவில்கள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன் பட்டினத்தில் உள்ள பேச்சியம்மன் கோவில்கள் என தமிழ்நாட்டில் பேச்சியம்மன் வழிபாடு முக்கியமாக காணப்படுகின்றது. கோர ரூபத்தில் தோன்றினாலும் அவள் காப்பது கர்ப்பிணி பெண்களையும் பச்சிளம் குழந்தைகளையும். இந்த நம்பிக்கைகள் பயம் உருவாக்க அல்ல, பாதுகாப்பை உணர வைக்கவே. தமிழ் மண்ணின் ஆழமான ஆன்மீக மரபுகளில் பேச்சியம்மன் இன்றும் ஒரு உயிரோட்டமான சக்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். இவ்வாறு உன்னதமான இந்த தாயின் புகழை இந்த யூடியூப் போன்ற ஒரு சமூக ஊடகம் வாயிலாக உலகறிய செய்வதில் நாம் புண்ணியம் அடைவதாக உணர்கின்றோம். அந்த வகையில் இந்த அன்னையின் வரலாற்று தொகுப்பை உங்கள் நண்பர்களுக்கும் ஆன்மீக சிந்தனை கொண்டவர்களுக்கும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கும் பகிர்வதன் மூலம் இந்த புனித பிரச்சாரத்தில் நீங்களும் பங்கேற்றுங்கள்.
ஓம் பேச்சியம்மன் தேவ்யை வித்மஹே ரக்ஷா சக்தியை தீமஹி தன்னோ பேச்சி பிரசோதயாத்.
இது போன்ற நமது ஊர் நிகழ்வுகள், ஆலயங்கள், திருவிழாக்கள், பாரம்பரிய நிகழ்ச்சிகள் மற்றும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் காண சிவபூமி யூடியூப் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள்.